இப்போ இருந்து சுமாரா 450 கோடி வருஷத்துக்கு முன்ன நம்ம பூமி உருவாக ஆரம்பிச்சது. பிறகு பல கட்ட மாறுதலுக்கு அப்புறம் பல வேதி வினைகள் நிகழ்ந்து பூமி ஒரு ஃபார்மேஷனுக்கு வர ஆரம்பிச்சது. 4 பில்லியன் வருஷத்துக்கு முன்ன புரோட்டோசோயிக் யுகம் ஆரம்பிச்சு பூமியோட வாழ்வாதாரத்தோட முதல் பரிணாம வளர்ச்சி உருவாக ஆரம்பிச்சது. 3.2 முதல் 2.4 பில்லியன் வருஷம் வரைக்கும் உயிர் வாழ்றதுக்கு முக்கிய கூறான ஆக்சிஜன் வளிமண்டலத்தை நிரப்பிட்டு இருந்தது. இப்போ ஒரு செல் உயிரினம் பல செல் உயிரினங்களா வளர்ச்சி பெற ஆரம்பிச்சது. 500 மில்லியன் வருஷத்துக்கு முன்ன புரோட்டோசோயிக் யுகத்திலிருந்து பூமி பேலியோசோயிக் யுகத்துக்கு தங்களை மாற்றி முதுகெலும்புள்ள நிலவாழ் உயிரினங்கள் உருவாக தொடங்கியது. 250 மில்லியன் வருஷத்துக்கு முன்ன பேலியோசோயிக் யுகம் முடிஞ்சு 250ல இருந்து 66 மில்லியன் வருஷம் வரைக்கும் மீசோசோயிக் யுகம் ஆரம்பிச்சது. இந்த யுகத்துல தான் நமக்கு ரொம்பவே பரிச்சயமான டைனோசர் இனம் வாழ்ந்தது. 6 கோடி வருஷத்துக்கு முன்ன மிகப்பெரிய விண்கல் தாக்குதல் மூலமா டைனோசர் இனம் முடிவுக்கு வந்து சேனோசோயிக் யுகம் ஆரம்பிச்சது. அதாவது பாலூட்டி இனம் உருவாக ஆரம்பிச்சது. சுமாரா 2 மில்லியன் வருஷத்துக்கு முன்ன மனிதனோட முதல் முன்னோடி இனம் உருவாகி 2 லட்சம் வருஷத்துக்கு முன்ன மாடர்ன் ஹியூமனா சொல்லப்படுற ஹோமோசேப்பியன்ஸா நாம உருவாகி இருக்கோம். அதுக்கப்புறம் பல மாற்றங்கள் சந்திச்சு இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி பெற்ற ஒரு பூமியில வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நாம அறிவியல் வளர்ச்சி என்ற பெயராலும் நாகரிகம் என்ற பெயராலும் கொஞ்சம் கொஞ்சமா பூமியை அழிச்சிட்டு இருக்கோம். இப்போ இருந்து சரியா 100 வருஷம் கடந்ததுக்கு அப்புறம் 80% அளவுக்கு இயற்கையை அழிச்சிட்டு இருப்போம். தண்ணீர் பற்றாக்குறை வரும், சுவாசிக்கக்கூடிய காற்றை விஷமா மாற்றி இருப்போம். இப்படியே பூமியை வாழ தகுதியற்ற ஒரு கிரகமா மாறும். அதுக்கப்புறம் நாம என்னதான் முயற்சி பண்ணாலும் பூமியை பழைய நிலைக்கு மாற்ற முடியாது. ஸோ மனித இனம் அழிவு நோக்கி தள்ளப்படும். சரி, இப்போ சொன்னது எதுவும் நடக்கல. மனிதர்கள் கெட்டவங்களா இல்லாம நல்லவங்களா மாறி இயற்கையை காப்பாற்றிட்டோம். அப்போ செயற்கை அழிவு எதுவும் ஏற்படாம பூமியில நாம நிலையா வாழ்ந்திட முடியுமா? நிச்சயம் அதுவும் சந்தேகம்தான். ஒருவேளை டைனோசர்கள் அழிஞ்ச மாதிரி பூமியை ஒரு விண்கல் வந்து தாக்கலாம். மிகப்பெரிய நிலநடுக்கம் ஏற்படலாம். அதனால மிகப்பெரிய சுனாமி அலைகள் ஏற்பட்டு நாம அழிக்கப்படலாம். எப்படி இருந்தாலும் ஒரு நாள் மனித இனம் மொத்தமா அழிக்கப்படும். இப்போ சொன்னது எல்லாமே பூமிக்குள்ள நடக்கக்கூடிய அழிவுகள். சப்போஸ் ஒரு மிகப்பெரிய அழிவு ஏற்பட்டு மனித இனம் அழிஞ்சாலும் சில கோடி வருஷங்கள்ல பூமி ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு வேற ஒரு உயிரினங்கள் வாழக்கூடிய நிலைக்கு பூமி மாறிடும். ஆனா பூமிக்கு வெளியே அழிவு ஏற்பட்டா நம்ம சூரியனோட வயசு 1000 கோடி வருஷங்கள்னு மதிப்பிட்டிருக்காங்க. ஏற்கனவே 500 கோடி அதனோட வாழ்நாள முடிச்சிருச்சு.
அடுத்த 500 கோடி வருஷங்கள்ல ஹைட்ரஜன் ஃபியூஸ் காரணமா சூரியன் வெடிக்க ஆரம்பிக்கும். அப்போ சூரியன் பக்கத்துல இருக்கிற புதன், வெள்ளி, நம்ம பூமி உட்பட சூரியனோட எக்ஸ்பெண்டால பலியாகி தான் ஆகணும். ஸோ அந்த டைம்ல மனிதர்கள் இந்த பூமியை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். நமக்கு பக்கத்து கோளான செவ்வாய் கிரகத்துக்கு போகலாம்னு நினைச்சாலும் சூரியன் எக்ஸ்பெண்ட் ஆனதுக்கு அப்புறம் இப்போ புதன் கிரகம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி ஒரு நிலைமை தான் செவ்வாய் கிரகத்துக்கும் வரும். அடுத்தடுத்த கோள்களான வியாழன், சனி, யூரனஸ், நெப்டியூன் போலாம்னு நினைச்சா கூட இந்த கோள்கள் எல்லாம் வாயு கோள்கள். ஸோ நாம உயிர் வாழணும்னா இந்த சோலார் சிஸ்டத்தை விட்டு வெளியே போய் தான் ஆகணும். நமக்கு ஏற்ற மாதிரி இன்னொரு சோலார் சிஸ்டத்தை கண்டுபிடிக்கணும். அப்படியே கண்டுபிடிச்சாலும் அந்த கோள்ல உயிர் வாழ்றதுக்கு ஏற்ற மாதிரி ஹேபிட்டபிள் ஜோன்ல இருக்கணும். தரைப்பகுதி இருக்கணும், அட்மாஸ்பியர் இருக்கணும், சுவாசிக்க ஆக்சிஜன் இருக்கணும், குடிக்க தண்ணீர் இருக்கணும். சரி, இங்கேயே நிறுத்திக்கலாம். ஏன்னா டைமை ரொம்பவே ஃபார்வர்ட் செய்து காலத்துக்கு ரொம்பவே முன்னாடி கடந்து வந்துட்டோம். இப்போ வரைக்கும் சொன்னதெல்லாம் ஓரளவுக்கு உண்மைன்னு ஒத்துக்கிட்டாலும் அடுத்த 500 மில்லியன் வருஷங்கள்ல இந்த மனிதர்களால் பூமியில சர்வைவ் ஆக முடியுமா? வாய்ப்புகள் மிக குறைவா இருந்தாலும் ஆனால் சில கருத்துக்கள் வாழக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் முன்வைக்கப்படுது. அது என்னன்னு தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. வணக்கம், இது Mr Science Tamil. சரி, முதல் காரணமா நாம சில மில்லியன் வருஷம் இந்த பூமியில வாழ்ந்துட்டாலும் நாம மனிதர்களா இருப்போமா? ஏன்னா காலநிலை மாற்றம் காரணமா நாம தொடர்ந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிட்டே இருக்கோம். ஸோ ஃபியூச்சர்ல பரிணாம வளர்ச்சி அடைந்து நம்ம தோற்றம் ரொம்பவே வித்தியாசப்படும். அந்த டைம்ல நம்மளோட பேர் மனிதர்களா இருக்காது. சில காலம் கழிச்சு இப்போ பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிற மக்கள் தொகை அந்த டைம்ல பாதியாக குறைக்கப்பட்டிருக்கும். அந்த சமயத்துல மனிதர்களால் உருவாக்கப்பட்ட ஏஐ தொழில்நுட்பம் மனிதர்களை அடிமையாக்கி வச்சிருக்கும் அல்லது கொஞ்சம் கொஞ்சமா அழிக்கப்பட்டுட்டு இருக்கும். மூன்றாவது காரணமா உலக நாடுகளுக்குள்ள ஏற்பட்டுள்ள போட்டியால ஃபியூச்சர்ல மிகப்பெரிய போர்கள் உருவாகலாம். அந்த டைம்ல நாமளே அழிச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா 2012 படத்துல வர மாதிரி இயற்கை மொத்தம் நம்மளை சுட்டிட்டு போயிடலாம். எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு அழிவு நிச்சயம். இந்த அழிவுலாம் நடந்ததுக்கு அப்புறம் மீண்டும் பூமி ஒரு நார்மல் பொசிஷனுக்கு வந்ததுக்கு அப்புறம் பூமி தன்னைத்தானே ரீக்ரியேட் பண்ணிக்கிட்டு ஃபியூச்சர்ல மனிதர்கள் மாதிரி ஒரு உயிரினம் உருவாகலாம், அல்லது மனிதர்களை சார்ந்த ஒத்த உயிரினமா வேற ஏதாவது ஒன்று உருவாகலாம். இதுதான் பல கோடி வருஷங்களா இந்த பூமியில ருட்டீனா நடந்துட்டு இருக்கு. உயிர்கள் பிறக்கும், மறுபடியும் அழிக்கப்படும், திரும்பவும் உருவாகும். இப்ப மேல பார்த்த இந்த மூன்று காரணங்கள்ல ரெண்டாவது சொன்ன காரணம் நடக்கலாம். ஏன்னா நம்ம ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை உருவாக்கியாச்சு, ஃபியூச்சர்ல இது இன்னமும் டெவலப் ஆகும். நாம உருவாக்கி இருக்கிற இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு, இந்த செயற்கை நுண்ணறிவுக்கு உணவோ தண்ணியோ அல்லது சரியான வெதர் கண்டிஷனோ ஆக்சிஜனோ எதுவுமே தேவை கிடையாது. அதுக்கு தேவையெல்லாம் ஒரு எனர்ஜி மட்டும்தான். ஸோ ஃபியூச்சர்ல மனிதர்கள் இயற்கையாவோ அல்லது செயற்கையாவோ அழிக்கப்பட்டாலும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸால சர்வைவ் ஆக முடியும். ஸோ ஃபியூச்சர்ல மனிதர்கள் எல்லாம் அழிக்கப்பட்டாலும் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் திரும்ப மனிதர்களை உருவாக்கும். அதாவது நாம எப்படி இந்த செயற்கை நுண்ணறிவை உருவாக்கணுமோ அதே மாதிரி அவங்க மனிதர்களை உருவாக்குவாங்க.
இது எப்படின்னு கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். 500 மில்லியன் வருஷம் கழிச்சு இந்த சோலார் சிஸ்டம் கண்டிப்பாக இருக்காது. ஸோ ஃபியூச்சரில் இருக்கிறவங்க வேற ஒரு சோலார் சிஸ்டம் நோக்கி தான் மூவ் ஆவாங்க. எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டாலும் இங்கிருந்து ஒரு பக்கத்தில் இருக்க சோலார் சிஸ்டம் கணக்கு எடுத்துக்கிட்டா அது 4.5 ஒளியாண்டுகள் தூரத்தில் இருக்கு. ஸோ பூமியில் பிறந்த எந்த ஒரு உயிரினத்தாலும் தொடர்ந்து 4 வருஷம் டிராவல் பண்ண முடியாது. ஸோ நாம வேற ஒரு கிரகத்துக்கு போகணும்னா அது ஏஐ உதவியால தான் முடியும். எப்படின்னா ஏஐ மனிதர்களோட டிஎன்ஏ சாம்பிள்ஸை எடுத்துக்கிட்டோ அல்லது ஹியூமன்ஸை ஹைபர்னேஷன் செஞ்சுட்டு லைட் ஸ்பீட்ல பக்கத்தில் இருக்கிற ஒரு சோலார் சிஸ்டத்தை கண்டுபிடிச்சி அங்கே உயிர் வாழ்றதுக்கு தகுதியான ஒரு கிரகத்தையும் கண்டுபிடிச்சி கொண்டு போன சாம்பிள்ஸ் மூலமா திரும்பவும் மனிதர்களை உருவாக்கலாம். இதே மாதிரியான ப்ராசஸ் தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். மனிதர்கள் உருவாகுறாங்க, மனிதர்கள் ஏஐ தொழில்நுட்பத்தை உருவாக்குறாங்க, மனிதர்களை அழிவாங்க, திரும்பவும் ஏஐ மனிதர்களை உருவாக்கும். இது ஒரு லூப்பிங்கை தொடர்ந்து நடந்துட்டே இருக்கும். இதை இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸாக சொல்லணும்னா நாம உருவாக்கின இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு ஃபியூச்சரில் புது சோலார் சிஸ்டத்தையே உருவாக்கும், பிறகு புது galaxy யை உருவாக்கும், அதன் பிறகு புது universe ஐ உருவாக்கும். இவ்வளோ நேரம் சொன்னதில் கொஞ்சம் அப்படியே ரீவைண்ட் பண்ணி பாருங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் ஒரு ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி இருந்தாலும் இதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. ஏன்னா பேரலல் universe னு ஒன்று இருக்கு, மல்டிவர்ஸ்னு இருக்கு, ஆம்னிவர்ஸ்னு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் யாரோ ஒருத்தர் ப்ளே பண்ணிட்டு இருக்கிற கேமிங் வேர்ல்டுக்குள்ள தான் இந்த மொத்த மனித இனமும் இருக்குன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதுக்கான பாசிபிலிட்டிஸும் நிறையவே இருக்கு இல்லையா? பூமி நம்மளை உருவாக்குது, ஏஐ தொழில்நுட்பத்தை நாம உருவாக்குறோம். ஏஐ தொழில்நுட்பம் ஃபியூச்சர்ல நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு புது universe ஐ உருவாகுது. இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது புது universe உருவாக காரணமாக இருந்தது நாம தான். ஸோ இப்போ நம்ம வாழ்ந்திருக்கிற இந்த universe உருவாக காரணமாக இருந்ததும் நம்மள மாதிரி ஏதாவது ஒரு உயிரினமா இருக்கலாம், சொல்ல முடியாது. ஃபியூச்சர்ல இருந்து வந்த நம்மளா கூட இருக்கலாம்.